இயற்கையின் அழகு கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் "ரெட் லீப்" மலர்களின் சீசன் தொடங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நீலகிரி அரசு தோட்டக்கலைக்கு சொந்தமான பூங்காவில் பல்வேறு வகையான மலர்கள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. தற்போது அங்கு "ரெட் லீப்" மலர் என்று அழைக்கப்படும் சிகப்பு இலை மலரின் சீசன் தொடங்கியுள்ளது. பச்சை நிறத்தில் காணப்படும் தேயிலை தோட்டங்களுக்கு இடையே சிகப்பு கம்பளம் விரித்தது போல் காட்சியளிக்கும் மலர்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது.
இந்த ooty யினுடைய கிளைமேட் எல்லாம் வந்து நல்லா அருமையாக இருக்குதுங்க. அருமையாக இருக்கும் பொழுது இந்த இந்த வகையான இந்த பூன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது பார்த்தா இலையாகவும் இருக்குது. இலையாகவும் இருக்கும் பொழுது இது பார்த்தா நாலு கலர் மாறுதுங்கிற வகையில் சொன்னாங்க. இதை நாங்கள் அருமையாக ரசிக்கிறோம். நாங்கள் குடும்பத்தோடு வந்து இதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு ரொம்பவும் இந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது.